கிளிநொச்சி பூநகரி பொன்னாவெளியை பிறப்பிடமாகவும் பொன்னாவெளி, ஆத்திமோட்டை ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் பிரித்தானியா லண்டன் ஹேரோவை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த சபாரத்தினம் பஞ்சாட்சரம் அவர்கள் பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான பஞ்சாட்சரம் மீனாம்பிகை தம்பதிகளின் மூத்த புதல்வரும், ராமலிங்கம் சிவக்கொழுந்து தம்பதிகளின் அன்பு மருமகனும், அன்னலட்சுமி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற வீரவாகு, குலசபாநாதன், கௌரியம்மா ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற அன்னப்பிள்ளை, சரஸ்வதி, காலம் சென்ற சுப்பிரமணியம், நாகமுத்து, காலம் சென்றவர்களான அன்னபூரணம், மகேஸ்வரி, சேனாதிராசா மற்றும் விமலாதேவி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், கமலநாதன், சரோ, ஜானகி, குகன், சிவா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், புஷ்பா, பன்னீர்செல்வம், மகேந்திரன், விஜி, மனுவேலா ஆகியோரின் அன்பு மாமனாரும், விதுன், நிரோஜா, பிரதீப், செந்தூரன், திரீபன், ஜனனி, திலக், விதுரன், துஷன், ஜானிக், டொமினிக் ஆகியோரின் அன்பு பேரனும், அயான் அவர்களின் பாசமிகு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.